ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு வாரங்களாக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு சனிக்கிழமை மட்டும் இரநூத்தம்பது டிக்கெட் எக்ஸ்ட்ரா கோட்டா வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் முப்பத்தொன்று எட்டும் வரும்னு சொல்லிட்டு நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ டிடிடி தேவஸ்தானம் விட்டுட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கப்பிரதட்சணம் சேவா டிக்கெட்ஸை இடிப்பா, அதாவது முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உண்டான அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டை சேவா எலக்ட்ரானிக் டிப்பா, அதாவது குலுக்கல் முறையாக மாக்கி மாற்றியிருக்காங்க. அந்த குழுக்களில் யார் யார் கலந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியை சேர்ந்த நகர்ப்புற மக்களும் திருமலையில் இருக்கிற லோக்கல் பீப்புளும் கலந்துக்கலாங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதை பற்றிய செய்திக்குறிப்பில் டிடிடி தேவஸ்தானம் என்ன பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரநூத்தம்பது எக்ஸ்ட்ரா டோக்கன்கள் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தால் வந்து அங்கப்பிரதட்சணம் செய்வதற்காக விடப்படும். அந்த டிக்கெட் வந்து திருப்பதியில் வாழ்கிற நகர்ப்புற மக்களுக்கும் திருமலாவில் வாழ்கிற லோக்கல் பீப்புளுக்கும் மட்டும்தான். அவங்க வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் பத்துலேருந்து நாலு மணிக்குள்ளார அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அன்னைக்கு ஐந்து மணிக்கு குழுக்கள் நடைபெறும். குழுக்களில் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு நாங்கள் வந்து எஸ்எம்எஸ்ஸாக கொடுப்போம். அப்புறம் லிஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணுவோம். செலக்ட் ஆனவங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துவிட்டு அவங்க ஆன்லைனில் ரூபாய் ஐநூறு டெபாசிட்டாக கட்டணும். டெபாசிட் கட்டி முடிஞ்சுட்டு மறுநாள் கீழ் திருப்பதியில் இருக்கிற மகதி ஆடிட்டோரியமில் உங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரெண்டு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளார அந்த டோக்கனில் செலக்ட் ஆனவங்களுக்கு டிக்கெட் தருவாங்க. அது மாதிரி டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு அவங்க மறுநாள் அங்கப்பிரதட்சணம் பண்ண போகுனா அவங்க வந்து திருப்பதியை சேர்ந்தவங்களா திருமலையை சேர்ந்தவங்களான்னு செக்இன் பண்ணிவிட்டு அவங்க கரெக்டாக இருந்துச்சு ஆமானா அந்த ஐநூறுரூவாயை அவங்க ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்க அவங்க இல்லாமல் வேறு யாரும் அந்த குழுக்களில் கலந்துக்கிட்டு டி டோக்கன் வாங்கியிருந்தால் அந்த ஐநூறுரூவாயை ரீஃபண்டும் பண்ண மாட்டோம். அப்புறம் அவங்கள அங்கப்பிரதட்சணம் செய்யவும் அலோவ் பண்ண மாட்டோங்கிற மாதிரி தகவல் கொடு வெளிவந்திருக்குது. இதே போன்று திருமலை திருப்பதி பற்றிய டெய்லி தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நமது ShriVari Tirumalai Tirupati ticket booking centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓம் நமோ நாராயணாயா.